ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா கொத்தவரங்காய் கிரேவி தான் பண்ண போகிறோம். இந்த கொத்தவரங்காய் கிரேவியை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. கொத்தவரங்காய் கிரேவி பண்ணுறதுக்கு முதல்ல ஒரு மிக்சி ஜாரில் ரெண்டு துண்டு தேங்காவை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு ஆறு பல் பூண்டு, ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலை, வறுத்த வேர்க்கடலை சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சிடலாம். இப்போ ஒரு குக்கரில் ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், மூணு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி போட்டு வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலையில் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையில் சேர்த்து வெங்காயத்தை ரொம்ப பொன்னிறமாக வதக்காமல் கண்ணாடி பதத்துக்கு வதக்கினா மட்டும் போதும். இப்போ வெங்காயத்தை கண்ணாடி பதத்துக்கு வதக்கியாச்சு. இப்போ இது கூட சின்ன சைஸில் ரெண்டு தக்காளியை கட் பண்ணி போட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ தக்காளியும் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து இஞ்சி பூண்டோட பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூட கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து கலந்து விட்டுடலாம். இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் வேக வச்சிடலாம். இப்போ ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மசாலாலாம் நல்லா வெந்திருக்கு. இப்போ இது கூட ஒரு நூறு கிராம் அளவுக்கு கொத்தவரங்காவை நல்லா கழுவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அந்த கொத்தவரங்காய் சேர்த்து கலந்து விட்டுடலாம். ஒரு மூணு நிமிஷம் நல்லா வேக வச்சிடலாம். இப்போ ஒரு மூணு நிமிஷத்துக்கு கொத்தவரங்காவை நல்லா வேக வச்சாச்சு. இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்ச வேர்க்கடலை மசாலாவை சேர்த்து கலந்து விட்டுடலாம். இப்போ மசாலாவை சேர்த்து நல்லா கலந்தாச்சு. இப்போ இது கூட ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள், கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம்.
இப்போது குக்கரில் மூடி போட்டு மிதமான தீயில வச்சு ஒரு மூணு விசில் வேக வச்சு எடுத்துடலாம். இப்போ ஒரு மூணு விசில் வேக வச்சு எடுத்தாச்சு. நல்ல சுவையான கொத்தவரங்காய் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இப்போ கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட கடைசியாக கொஞ்சமாக மல்லி இலையும் கருவேப்பிலையும் சேர்த்து கலந்துட்டு இறக்கிடலாம். இந்த கொத்தவரங்காய் கிரேவி சாதத்தில் போட்டு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். சப்பாத்திக்கு சைடிஷாக வச்சு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.